எப்படியாவது இந்த பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சிராதா, மீண்டும் திமுக வந்துராதா அப்படின்ட்டு ஊடகங்களாகட்டும் திமுக ஆகட்டும் பல வகையில் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஒரு ஒரு கட்டத்தில் அண்ணாமலை அவர்களை தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் அமைந்த கூட்டணியை உடச்சி பார்த்துலான்னு பார்த்துட்டாங்க. ஆனால் அதில் ஒட்டுமொத்தமாக மண்ணள்ளி போட்டாங்க. அது போதான்ட்டு புதிய புதிய கட்சிகளும் அதிமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். ஏற்கனவே போன வீடியோ நம்ம சொல்லியிருந்தோங்க, edappadi palanisamy அவர்கள் கரெக்டான ரூட்டை பிடிச்சிட்டாரு, இளைஞர்களை எப்படி கவரணும் அப்படின்றத அவங்க பிடிச்சிட்டாரு. நம்ம பழைய வீடியோ சொன்ன மாதிரி தான் இளைஞர்களை கவர கவர்றதுக்கு பல கட்சியிலேருந்து பல விதமான முயற்சிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. திமுக வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஃபேஸாக வைக்கிறாங்க, பாஜக அண்ணாமலை ஒரு ஃபேஸாக வைக்கிறாங்க, சீமான் கூட இளைஞர்கள் வாக்கு பிடிச்சிட்டாரு. அண்ட் அல்டிமேட்டாக விஜய் அவர்கள் வராரு. இதெல்லாம் இருக்கும்போது edappadi palanisamy அவர்கள் சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளத்தில் எப்படி ட்ரெண்டிங் ஆகணும் அப்படின்றத கரெக்டாக பிடிச்சி ஆங்கர் டிடியோட ஒரு வீடியோ வந்து பண்ணியிருந்தாங்க. பயங்கரமான ரெஸ்பான்ஸு. அதை பற்றி நம்ம சேனலில் கூட ஒரு வீடியோ போட்டோம், அதுக்கும் பயங்கரமான ரெஸ்பான்ஸ் இருக்குது. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், டெஃபினட்டாக வந்து பாருங்கள். ஸோ edappadi palanisamy அவர்கள் கரெக்டாக ரூட்டை பிடிச்சிட்டாரு அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ இன்னும் ஒரு பலமாக அதிமுக திமுக கூட்டணிக்கு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தான் பார்க்குறோம். இது மேலோட்டமாக பார்க்கறதுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமா தான் தெரியும். ஆமாம், நம்ம இந்த விஷயத்தை கூட பார்த்தோமே, சாதாரணமாக தானே இருந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அரசியல் வட்டத்தில் அரசியல்லையே இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கு ஏன் இந்த ஒரே ஒரு ஃபோட்டோ வந்து பயத்தை கொடுத்துருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் மூப்பனார் அப்படின்ற ஒரு தலைவர் வந்து மிக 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 முக்கியம் வாய்ந்தவர். இப்போ இவங்கெல்லாம் பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு பேசுறாங்களே, உண்மையான அல்டிமேட்டான ஒரு எதிர்ப்பு, கொள்கை ரீதியாக சமரசம் இல்லாம ஒரு எதிர்ப்பு அப்படின்னு காமிச்சவர் மூப்பனார் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நைன்டீன் நைன்டி நைன்ல ஒரே ஒரு வாக்கு வித்தியாசத்துல வந்து வாஜ்பாய் அவர்களோட கவர்மெண்ட் வந்து கவுந்துச்சுன்னு பார்ப்போம். எல்லாருமே அது காரணமாக வந்து jayalalitha அவர்கள் வாபஸ் வாங்கினாங்க, அதனால தான் அது கவுந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். ஆனால் அதில் முக்கிய பங்கு மூப்பனார் அவர்களுக்கும் உண்டு. மூப்பனார் அவர்கள் அந்த இடத்துல ஓட்டே போடாம நான் ஆப்ஸ்டைன் பண்றேன்னு சொல்லியிருந்தா கூட அந்த இடத்துல வாஜ்பாய் அவர்களோட கவர்மெண்ட் வந்து தப்பிச்சிருக்கும். ஆனால் கடைசி வரை நான் கண்டிப்பாக எதிர்த்து தான் வாக்களிப்பேன் அப்படின்ற ஒரு கொள்கையோட அவர் நின்னாரு. அண்ட் முக்கியமாக தமிழகத்திலிருந்து ஒரு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு வந்து மூப்பனார் அவர்களுக்கு இருந்தது. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல கவர்மெண்ட்ல வந்து யாருக்குமே மெஜாரிட்டி ஃபார்ம் ஆகல. வாஜ்பாய் அவர்கள் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி ட்ரை பண்ணி அதில் வந்து சொதப்பிட்டாரு. ஆனால் மூப்பனார் அவர்கள் பிரதமராவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருந்தது. கருணாநிதி அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ஒருவேளை மூப்பனார் அவர்களுடைய பேரை வந்து ஸ்ட்ராங்காக முன்மொழிஞ்சிருந்தாங்கன்னா அவர் பிரதமராகவே ஆயிருக்கலாம். ஆனால் கருணாநிதி அவர்கள் ஏப்ரல் மாதம் ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட் விட்டார். என் உயரம் எனக்கு தெரியும், மூப்பனாரோட உயரம் அவருக்கு தெரியாதா அப்படின்னாரு. ஸோ எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா, மூப்பனார் அவர்கள் பிரதமராவதை தடுத்த பெருமை கருணாநிதி அவர்களுக்கு உண்டு. ஒரு தமிழர் பிரதமராகி விடக்கூடாது, நான் முதல்வராக இங்கே இருக்கும்போது பிரதமராக மூப்பனார் வந்து சென்னையில் வந்து இறங்கினார்னா அவரை வரவேற்கிறதுக்கு நான் போகணுமா அப்படின்ற ஒரு ஈகோ கிளாஷ்ல கருணாநிதி அவர்கள் மூப்பனார் பிரதமராவதை தடுத்து விட்டார் அப்படின்றது இன்றைய வரை ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அத்தகைய பெருமை வாய்ந்த இந்தியா முழுக்க இருந்த காங்கிரஸ் தொண்டர்களை ஒரு கட்டத்தில் ஒருங்கிணைத்து கோலோச்சிய மூப்பனார் அவர்களுடைய விழாவிற்காக ஜி கே வாசன் அவர்கள் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் அழைத்திருந்தார். அந்த விழால தான், அந்த ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்ல தான் எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்கள் நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சியாக செயல்பட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த பாஜக, இப்ப ரெண்டு பேரையும் கூட்டணி ரெண்டு, அதாவது ரெண்டு பேருமே தாராளமாக எதிர்கட்சின்னு சொல்லலாம். ஸோ edappadi palanisamy அவர்கள் பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய, மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பிளஸ் கூட்டணியில எந்த கூட்டணியில நாங்கள் இருக்கிறோன்னே தெரியாத அளவுக்கு இருக்கக்கூடிய தேமுதிகவின் சுதீஷ் அவர்கள், இவங்க மூணு பேருமே கலந்துருந்தாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஓகேப்பா, நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு ஓகே, அண்ணாமலை இருக்காரா இல்லையா அப்படின்றதா. ஏன்னா பல இடத்துல வந்து edappadi palanisamy அவர்கள் அந்த டூர் போயிட்டு இருக்காரு, சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, தமிழகத்தை காப்போம் மக்களை மீட்போம் அப்படின்ட்டு. கோயம்புத்தூர்ல போனபோது அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையிலேயே இல்லை அப்படின்ற ஒரு சுணக்கம் வந்து ஏற்பட்டது. போற இடத்துலலாம் பாஜக கொடி பறக்குது, ஆனா பாஜகவினரை ஓட்டு போட அந்த தூண்டக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களுடைய பிரசன்ஸ் இருந்தா அந்த கூட்டணிக்கு அது வலு சேர்க்கும் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாங்க. ஆனால் அண்ணாமலை சிறப்பான தரமான சம்பவத்தை ஒன்று பண்ணாரு. அண்ணாமலையெல்லாம் இப்படி பேசிட்டு தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிடுவார்ப்பா, அண்ணாமலையெல்லாம் பாஜகவுக்கு எதிராகவே வேலை செய்வார்ப்பா, திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்வார்ப்பான்லாம் நிறைய பேரெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அண்ணாமலை ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாரு, edappadi palanisamy அவர்கள், சாரி சாரி அண்ணன் edappadi palanisamy அவர்களை வந்து முதலமைச்சராக ஆக்க வேண்டியது ஒவ்வொரு பாஜக தொண்டனின் கடமை அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அப்பவே அண்ணாமலை edappadi palanisamy அவர்களின் தளபதியாக நிற்கப் போகிறார் அப்படின்ற மாதிரி ஆருடங்கள் பறந்தது. அதை உறுதிப்படுத்தும் வகையில் நேற்று நடந்த அந்த ஃபங்க்ஷன்ல வந்து edappadi palanisamy அவர்கள் கூடவே அண்ணாமலை அவர்களும் இருந்தார். இருவரும் ஒன்றாக இருந்த அந்த போட்டோ அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக பாஜக கூட்டணியில ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்சிருக்குதுன்னு தான் சொன்னோம். எல்லாருக்கும் முக்கியமான என்ன சந்தோஷம்னா, ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் அந்த face of the party Edappadi Palanisamy அவர்கள் தான். பாஜகவை பொறுத்த வரைக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக இருந்தாலும், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் போன்ற பெருந்தலைவர்கள் அங்கே இருந்தாலும், இளைஞர்களை குறிப்பாக அந்த ஃபேஸ் ஆஃப் the party அப்படின்னு இருக்கக்கூடிய சக்தி அண்ணாமலை அவர்கள் கிட்ட தான் இருக்குது. அத்தகைய அண்ணாமலை அவர்கள் edappadi palanisamy அவர்களோடு கரம் கோர்த்து நின்றிருக்கிறது அப்படின்றது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு. காரணம், இங்கே உண்மையான பயம் அடைந்திருப்பது இப்போ திமுக தான். ஏதாவது பண்ணி அதிமுக வாங்கியிருக்கிற இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தனியா, பாஜக அண்ட் கூட்டணி வாங்கியிருக்கிற பதினெட்டு பர்சன்ட் தனியா நம்ம பிரிச்சுட்டோம்னா எப்படியும் திமுக மும்முனை போட்டி மாதிரி வச்சு நம்ம வின் பண்ணிடலாம். பாஜக அதிமுக கூட்டணியை உடைச்சிட்டா மட்டும் போதும் நம்ம வின் பண்ணிடலாம் திமுக இருந்தாங்க. ஆனா இப்போ அண்ணாமலை மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடும் அப்படின்ற ஒரு நிலை மாறி பாஜக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் பயங்கரமா ஜெல்லா இருக்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே தொண்டர்கள் எல்லாம் கொடியெல்லாம் எடுத்து எடப்பாடிக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல பயங்கரமா தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறதால இனி போக போற இடத்துலலாம் அண்ணா எடப்பாடி அவர்கள் வந்து சிக்ஸர் தான் வலச போறாரு அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ வரைக்கும் எடப்பாடி அவர்களோட சுற்றுப்பயணம் ஐம்பது பர்சன்ட் முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தேர்தலுக்கு முன்னாடி நிச்சயமாக நூறு பர்சன்ட் முடிப்பாங்க. மீதி இருக்கிற இப்போ ஐம்பது பர்சன்ட் இருக்குல்ல, அங்கதான் அண்ணாமலை எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண போறாருன்னு பார்க்கணும். ஒருவேளை அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி அவர்களும் ஒரே மேடையில் இனி வரும் காலங்களில் கண்டினியூஸாக தோன்றும் பட்சத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாகும். திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் கரிஷ்மேட்டிக் லீடர் அப்படின்னு பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். திருமாவளவன் அவர்களோ, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களோ, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளோ, கமல்ஹாசன் அவர்களோ அவ்வளோ பெரிய கரிஷ்மேட்டிக் லீடர்ல க்ரௌடு புல்லர் கிடையாது. ஆனால் அதிமுகல ஏற்கனவே எடப்பாடி இருக்கிறாரு, பாஜகல ஏற்கனவே அண்ணாமலை இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றும் பட்சத்தில் நேச்சுரலாவே அந்த கூட்டணிக்கு ஒரு வலிமை வரும். நேச்சுரலாவே ஜெயிக்கிற குதிரை அப்படின்ற அந்தஸ்தை அந்த கூட்டணி பெற்றுவிடும். ஆனால் அதுல ஒரு சிக்கல் இருக்குது. அதை மட்டும் நிச்சயமாக அதிமுகவும் பாஜகவும் சீக்கிரம் சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்த்து கொண்டு அண்ணா அறிவாலயம் எல்லாம் போனாரு. அப்பவே என்னாச்சுன்னா அதிமுகவுடைய உண்மை விசுவாசி ஸ்டாலின் எல்லாம் பார்க்கறதுக்கு போயிருக்க மாட்டாரு அப்படின்ட்டு அந்த ஓபிஎஸ் அவர்களை அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றது கூட பெரிய விஷயமா, பெரிய லாஸா அந்த கூட்டணிக்கு இருக்காது. ஆனால் டிடிவி தினகரன் அவர்களை கூடிய விரைவில் ஒரே மேடையில் ஏற்ற வேண்டியது அந்த கூட்டணிக்கு நிச்சயமான காலத்தின் தேவையாக இருக்கிறது என்று தான் நம்ம பார்க்கிறோம். காரணம், டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதிய செல்வாக்கு அப்படின்றது மட்டும் கிடையாது. அவர் நிச்சயமாக ஒரு சமூகத்தில் சுருக்கப்பட வேண்டிய தலைவராக நாங்கள் பார்க்கல. ஆனால் அவருடைய செல்வாக்கு அப்படின்றது தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவு இருக்குது. செல்வாக்கு கூட இரண்டாம் பட்சம்னு வச்சுக்கலாம். அவருடைய பேச்சு திறமை, கேன்வாசிங் திறமை, கேம்பெயினிங் திறமை, அவருடைய கட்சியின் பலம், இது அனைத்தையும் பாஜகவும் அதிமுகவும் நிச்சயமாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பாஜக அந்த கூட்டணியில் இணைந்தது அப்படின்னும் போது எந்த விதமான ஈகோவும் பார்க்காம நான் பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கிறேன், பாஜக எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக தேர்ந்தெடுத்தால் நானும் எடப்பாடி முதல் பழனி edappadi palanisamy அவர்கள் முதலமைச்சராக ஆவதற்கு வேலை செய்வேன் அப்படின்றத எந்த விதமான ஈகோவும் பார்க்காம டிடிவி தினகரனும் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த நிலையில சசிகலாவை சேர்க்கலாமா, டிடிவியை சேர்க்கலாமா, ஓபிஎஸ் சேர்க்கலாமான்ற மாதிரி பல குழப்பங்கள் இருக்கும் பட்சத்தில் யாரை வேண்டுமானாலும் நீக்கலாம். ஆனால் டிடிவி தினகரன் அவர்களை, இவ்வளவு ஜென்யூனான பொலிட்டீஷியனாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் அவர்களை எந்த விதமான ஈகோவும் பார்க்காம பாஜக கூட்டணிக்கு edappadi palanisamy அவர்கள் முதல்வராவதற்கு நான் வேலை செய்வேன்னு சொன்ன டிடிவி தினகரன் அவர்களை நிச்சயமாக கூடிய விரைவில் மேடையேற்ற வேண்டும்.
திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் உடைந்து வரும் அப்படின்ட்டு ஒரு காலத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அவர் வைகோவை குறிப்பிட்டிருந்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனா வைகோ வருவது முக்கியமா இல்லையான்றதை விட டிடிவி தினகரன் இந்த கூட்டணியில் இடம்பெற வேண்டியது, இந்த கூட்டணிக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டியது, இந்த கூட்டணிக்காக பகிரங்கமாக இறங்கி வேலை செய்ய வேண்டியது அப்படின்றது காலத்தின் தேவை. அப்போதுதான் அது பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு பிம்பம் உருவாகுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இன்னைக்கு டேட்ல அட்வான்டேஜ் திமுகவாக இருந்தாலும் எடப்பாடி அவர்களுடைய சுற்றுப்பயணம் திமுகவின் வெற்றி வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கி கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் திமுகவின் எதிர்ப்பு ஓட்டை தான் பிரிப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்தில் முக்கியமாக திமுக ஆதரவு ஓட்டை தான் வாங்க போறாரு அப்படின்றது இப்போ ஒரு கள நிலவரமாக தெரிகிறது. இந்நேரத்தில் அதிமுக கூட்டணிக்கு தலைவலியாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட அண்ணாமலை அதிமுக கூட்டணிக்கு edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு தளபதியாக மாறி நின்று கொண்டிருக்கிறார். இந்த கூட்டணி வெற்றி பெறுமா இல்லையா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.